ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும்
காரெல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. எவ்வளோ காசு வச்சுட்டு போகிறாங்க.
மெதுவா போட்டா, டூ வீலர் மெதுவா போங்க தம்பி. உங்களை கிரவுண்ட்லேயே அப்படி வளைச்சு இழுத்து போலாமா?
எந்த படம்?
தம்பி, நாலு பேர் இழுத்து விடுங்க, அப்படியே இழுத்து விடுங்க, தம்பி, தம்பி.
வாங்க, முன்னாடி வாங்க, சேர்ந்து வாப்பா. சாமி வாங்க, சாமி சேர்ந்து வாங்க. இந்த வயசானவரெல்லாம் ஓரமா கூட்டுறப்பா, ஓரமா கூட்டுறப்பா. வாங்க, முன்னாடி பாருங்க, எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. வாங்க, வெளியே வாங்க, சேர்ந்து வாங்க. பக்தர்கள் முன்னாடி மெதுவா நடந்து வாங்க, முன்னாடி வாங்க. இந்த நகையெல்லாம் கவனமா பத்திரமா பாத்துக்கோமா. அம்மா, இந்த பேரிகார்டில் ஏறி நிக்காதீங்கம்மா. இந்த பெண்கள் பேரிகார்டில் ஏறி நிக்காதீங்க. எல்லாரும் ஏறினா தாங்குமா? அது தாங்காது. கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தம்பி நிக்காதீங்க. ராஜா உள்ள வாப்பா, பாக்ஸ் உள்ள வா ராஜா, பாக்ஸ் உள்ள வா ராஜா, உள்ள வா ராஜா.
உங்கள் மீது 100% நம்பிக்கை இருக்கு. சொல்ற பேச்சை கேட்பீங்கன்ட்டு. வாங்க, வழியில நிக்காதீங்க சகோதரிகளே, வாங்க, வழியில நிக்காதீங்க. யாரும் போகாதீங்க தயவு செய்து. உங்க மீது அதிகமான நம்பிக்கை வச்சிருக்காரு, நானும் வச்சிருக்கேன். நம்பிக்கையை காப்பாத்துங்க இளைய சமுதாயமே, வருங்கால இந்தியாவே. யாருக்கும் இடையூறு இல்லாமல் கள்ளழகர் பெருமானை சந்தோஷமாக வழி அனுப்பி வைங்க. அந்த பூ தூர்ந்து யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது. யாரு மேல ஏறி தோள்பட்டையில ஏறி போட்டோ எடுக்காதீங்க. இளைஞர்கள் தோள்பட்டையில ஏறி போட்டோ எடுக்காதீங்க, கீழே விழுந்துருவீங்க. பேரிகார்டுல சாயாதீங்க. அந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் பேரிகார்டை தள்ளாம நின்று அழகர் பெருமானை தரிசிக்குமாறு மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மாவட்ட காவல்துறை சார்பாக போகட்டும். அதே போல இந்த அழகர் பெருமானை தரிசிச்சுட்டு அவருடைய இல்லத்தை நோக்கி போகும்போது காவல்துறை சிக்னலை கவனிங்க. நிச்சயமாக 100% அழகர் வருகையை ஒட்டி போக்குவரத்தில் சில மாற்றங்கள் செய்திருப்பார்கள். காவல்துறை சிக்னலை கவனித்து தங்களுடைய இல்லத்துக்கு மாற்று பாதையில் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு கட்டளையை மீறக்கூடாது இளைய சமுதாயமே. உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை காவல்துறை, மதுரை மாவட்ட காவல்துறை வைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக கிரீன் சிக்னல் கிடைத்து விட்டது. 18ஆம் படி கருப்பு கோயிலிலிருந்து கிளம்பும் சந்தோஷமான தருணம் இது. ஃபர்ஸ்ட் பாக்ஸ், செகண்ட் பாக்ஸ், இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே சேர்த்து இருங்க. கருப்பு கலர், கருப்பு கலர் எவனுக்கு பணியனு கொஞ்சம் உணர்ச்சியை கட்டுப்படுத்து தம்பி. எல்லாம் நல்ல பசங்க தான், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
ரதம் சிறப்பாக கம்பீரமாக 18ஆம் படி கருப்பு கோவில் வாசலிலிருந்து வைகை ஆற்றை நோக்கி அழகர் பெருமான் கிளம்பிவிட்டார். அவரை உற்சாகமாக வழி நெடுக வழி அனுப்பி வையுங்கள். யாரும் தள்ளுமுள்ளு பண்ணாதீங்க. உங்கள் ஓசைகள் மட்டும்தான் வெளியில வரணும். நீங்க யாரையும் தள்ளக்கூடாது. முன்னாடி நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம பெற்றவங்க தான் இருக்காங்க. அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுறாதவாறு இளைய சமுதாயம் அமைதியான முறையில் இந்த அழகர் பெருமானை வழி அனுப்பி வைங்க. Wish you happy journey Kallazhagar Perumal. தாங்கள் பயணம் எளிதாக அமைய மதுரை மக்கள் சார்பாகவும் மதுரை மாவட்ட காவல்துறை சார்பாகவும் இனிதே வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடை. இந்த உண்டியல் கழுவிடுங்க, இந்த கோவில் தொட்டி கழுவிடுங்க. கொஞ்சம் முன்னாடி போற இளைஞர்கள் கொஞ்சம் அன்பா.